சென்னை கொரட்டூரில் உள்ள சிவலிங்கபுரத்தில் மனைவியை கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பிய கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சீனிவாசன். சீனிவாசன், வணக்கம். கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரபா. சென்னை அம்பத்தூர் அருகே கொரட்டூர் சிவலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது நாற்பத்தி ரெண்டு. இவருடைய மனைவி ஷாமிலா தேவி, வயது முப்பத்தி ஆறு. இவர்களுக்கு திருமணமாகி பதினான்கு வயது ஒரு மகனும் ஒன்பது வயது ஒரு மகனும் உள்ளனர். சுரேஷ் வீட்டு அருகிலே ஒரு மளிகை கடை நடத்தி வந்தார். இந்த கடையில் நஷ்டம் ஏற்பட்டதால் கடையை மூன்று மாதங்கள் முன்பு பூட்டிவிட்டார். குடும்ப வறுமை காரணமாக இவருடைய மனைவி ஷாம்லா தேவி வீட்டு அருகே உள்ள இ சேவை மையத்துக்கு பணிக்கு சென்றுள்ளார். கடந்த பத்து நாட்களாகவே கணவன் மனைவிற்கு இருவரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. வேலைக்கு போகக்கூடாது என்று சுரேஷ் ஷாம்லா தேவி மிரட்டியுள்ளார். இந்த நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது ஆத்திரமடைந்த சுரேஷ் வீட்டில் இருந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கத்தியை எடுத்து படுக்கை அறைக்கு மனைவி அழைத்து சென்று தொண்டையில் குத்தியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே ஷியாமலா தேவி துடிதுடித்து இறந்துள்ளார். இந்த இறந்த பிறகு மனைவி வீட்டின் உள்ளே வைத்து பூட்டிவிட்டு கணவன் தலைமறைவாகிவிட்டார். மகன் இருவரும் எழுந்து அம்மா இறந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட்டுள்ளனர். அருகில் இருக்கக்கூடியவர்கள் கொரட்டூர் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். சம்பவத்தில் விரைந்து வந்த உதவி ஆணையர் கிரி மற்றும் சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் ரமேஷ் அவர்கள் கதவின் பூட்டை உடைத்து குழந்தைகளை மீட்டனர். உடலை மீட்டு பிரேத பரிசோதனை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் தனிப்படை அமைத்து தேடி வரும் நிலையில் வீட்டு அருகே கூடிய கொரட்டூர் ஏரிக்கரையில் சுரேஷ் பதுங்கி இருப்பது தகவல் கிடைத்தது. சம்பவம் சுரேஷ் கைது செய்து காவலுக்கு வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். இந்த சம்பவம் அந்த கொரட்டூர் பகுதி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.